நான் அப்படிதான் சொல்லி கொடுப்பேன்ல, ஏன் இஷ்டம்.
குளிக்க போன இடத்துல நம்ம தலைவன் வந்து வயக்காட்டெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு வயக்காட்டுக்கார்ட்ட வந்து மாட்டிக்கிட்டான். சரி வாங்க என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
அந்த கண்ணா
தொட்டு பிடிச்சு இல்ல, தண்ணி தொட்டிக்கு அடுத்த சைடு.
அந்த இடத்துல குளிச்சு வர வச்சு என்ன செஞ்ச?
இவனால தான் நைட்டு குளிக்கணும்.
ஆ சரி, நீ எத்தனை மணி வரை குளிச்ச?
நான் இப்பதான் காலையில
நேற்று, இன்னைக்கு இல்லை, நேற்று சாயந்தரம். ஆமாம், நேற்று சாயந்தரம் நீ குளிக்க வரலையா? போய்க்கலாம்னு சொல்லு. நேற்று சாயந்தரம் நீ குளிக்க வந்தியா வரலையா?
மதியம்
எத்தனை மணிக்கு குளிக்க வந்த?
மதியம் மதியம்
ஆ, சாயந்தரமா? எத்தனை மணி வரை குளிச்ச? தெரியலையா? 5 மணி வரை குளிச்சிருப்பியா? எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனேன்?
இவனால தான் நைட்டு குளிக்க போனான். அன்னைக்கு ஒரு நாள் நம்ம 3 மணிக்கு குளிச்சுட்டு கிடந்த மாதிரி.
நேற்று நேற்றுல
ரெண்டு பேரும்
நேத்து 3 மணி நேரம் குளிச்சுட்டு கிடந்தோம்ல. நீ நான்
3 மணி 3 மணிக்கு தான் நான் பார்த்தேன் உங்களை எல்லாத்தையும். எத்தனை மணி வரை குளிச்சுட்டு வந்தீங்க சொல்லுங்க.
வெற்றில யார கூட சொன்னாங்களே தானே.
எத்தனை நேரம் விடான்னு சொல்லிட்டு போனானா? உன்னை அன்னைக்கு ஒரு வயக்காட்டில் வரத்தானே
பார்ட்டி
பாட்டி
அவன் வரலையே, அவன் குளிக்க வரலையே அன்னைக்கு.
தெரியல யாரு
நேற்று அவன் குளிக்க வரலையே அவன் கூட.
நேற்று யாரு
நேத்துக்குல விஜய், நேத்துக்கு குளிக்க போனீங்களா?
நேற்று 3 மணிக்கு நான் நீ இவா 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 நான் வயலுக்குள்ள இறங்குறேன்.
வேற யார் போனா? சின்ன பிள்ளை கால் தடம்ல இருக்கு.
இவ்வளோ காலம்
ஆ, அவ்வளோ சொன்ன ஓன் தடம் தான் கரெக்டாக இருக்கு இல்லை?
நாங்க குட்டியா இருக்கலாம் கடுதான்.
ஆ,
நான் இறங்கணும்.
உன் கால் தடம் தான் இருக்குது கரெக்டாக.
ஆமா,
நீ மேலே சைடு வயலில் இறங்குனியா ஒரு நாள்?
போத வயல்
நாங்க இப்ப
யார் வயலில் இறங்குன?
குளிக்க போவாச்சும் வர போச்சும் இந்த இலை
ம், இறங்கி வயக்காடு பூரா நொடிச்சு போட்டியா அவ்வளோத்தையும் உள்ளே ஓடி. ஏன் ஓடுது அப்படி? கிணத்துல சொல்ல வேண்டியதுதானே.
இங்க இருங்க, இப்படியே ஓடி அங்க
முக்கி வைக்காங்க,
ஆ,
போயிட்டேன்.
முக்கி வைக்க வந்தாங்க.
முக்கி வைக்காங்கன்னா குளிக்க அவனும் கூட குளிக்க வரக்கூடாது. நீ ஏன் குளிக்க வர?
அவனெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க.
நான் என்ன சொல்கிறேன், அவனை கூட குளிக்க வரக்கூடாது. முக்கி வைக்காமலா அவன் கூட குளிக்க வரக்கூடாது.
அழகா எங்க அம்மாவோட வந்திருக்க வேண்டியதானே?
ம், தனியாக வரணும்.
உங்க அம்மாவோட
வயலுள்ள இறங்காதானா இன்னைக்கு போட்டு இனிமேல் யார் இறங்கினாலும் சொல்லு. ஏன்னா குளிச்சுட்டு போகணும், வயலில் இறங்காத. உங்கள் அம்மையை கூட்டு வந்து காஞ்சா உன்னைக்கு தோலை உரிச்சிரும் பார்த்துக்கா. இந்த தோல் எவ்வளோ கருப்பாக இருக்கெல்லாம் வெள்ளையாக்கி விட்டுரும். இனிமேல் இறங்காதானா?
டெய்லியும் எல்லாத்தையும் பார்த்துட்டு போவோம்.
நீ தான் அங்கே இறங்கியிருக்கா எனக்கு தெரியுது.
நான் இறங்க
ஆ.
இறங்கு
நான் அன்னைக்கு இறந்தது.
அன்னைக்கு தான் இறங்கல, இன்னைக்கு இறங்கல, அப்படி தானே? அப்போ யார் இறங்குனா உனக்கு தெரியாமல் இருக்காது.
இறங்கு.
இன்னைக்கு இறங்கல,
நான் சத்தியமா பார்க்கல.
ஆ
யார் இறங்கு?
நேத்துக்கு தான் இறங்குனா.
ஆ நேற்று தான் இறங்கியிருக்கான பாரு.
நேற்று நான் எப்போ இறங்குனேன்?
இறங்குனால அப்பா அம்மா குளிச்சுட்டு
எப்போ எது எப்போ?
ஆ
இருந்தோம்ல, அப்ப இறங்குனால அப்பா அம்மா குளிச்சுட்டு வர பச்சு இலை பெஸ்ட் இருந்தாலா இலை.
ம் எந்த இல்லை
ஆ
இலை பறிச்சைக்கு இறங்குனாங்க.
அப்ப அந்த வாழை பிஞ்சு இருக்குமில்ல,
சரி, இனி இறங்காத என்ன? புளி வயலுக்குள்ளே யார் இறங்கினான்னு சொல்லு என்ன? அப்படி பாரு, அதில் அவ்வளோத்தையும் நிமித்து வை. சரிஞ்சு கிடக்குலா, அதை அப்படியே நிமித்து வை பார்ப்போம், நிமிருதான்னு பார்ப்போம். ஆமாம்,
அவனுக்கே தூக்க தெரியாது.
நிமித்து வச்சிருவியா? குளிச்சுட்டு வா, நிமித்து வை பார்ப்போம், எப்படியா நிமிருதான்னு பார்ப்போம். யார் நீ இல்லை, யார் இறங்கினாலும் சொல்லிடுறேன்னா அந்த அண்ணன்ட்ட வந்து சொல்லி கொடுத்துருவேன்.
நான் சொல்லுதேன்,
நான் எழுதம்பா.
நான் சொல்றேன்.
என்ன உள்ளே இறங்காத என்ன? குளி பா, குளிப்பா, நல்லா குளி, நல்லா ஜாலி பண்ணு, உள்ளே இறங்கக்கூடாது என்ன வயலுக்குள்ள.
கண்டுபிடிச்சாச்சு நீ தான் சொல்லிட்டு.
இதே
களத்துக்கு போனா பரவாயில்ல, இங்கதான் இறங்கக்கூடாது.
ம்.
நீ அந்த பெரிய இவா கணக்கு தராத நியாயம் கணக்கு.
வரபட்ச சொல்லி விட்டோம். என்ன இந்த பையன் தான் சாடுறானே அப்படி சொல்றேன். சுசியை கண்டிப்பா சொல்லி விட்டுக்கணும். அவளும் வச்சுட்டு வந்து சொல்றாளோ.
நான் போனேன், நீ பாத்தியா?
ஆமா பார்த்தேன் பார்த்தேனா
எப்போ பார்த்தேன்? என்னைக்கு போனேன்?
நேத்துக்கு இன்னைக்கு இந்த இலத்த போச்சும் உள்ள போனாலா?
யா அம்மா அந்த உருட்டு போடாட்ட.
சரி நான் சொல்றேன்.
சரி, நான் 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 அது பண்ணதை நீ பாத்தியா?
ஆமா
பாத்தியோ? ம். நான் சொல்லி கொடுக்கட்டும், நீ அதில் நான் உளுந்ததெல்லாம்
இங்காரு, நீ சோறு தின்னாலும் அதுக்கு சோத்து பத்தி யாரு சொன்னா? அதெல்லாம் எங்களை போறாங்க தெரியுமா உன்னையால?
அப்போ ஏசுனாங்களா? இப்படி இந்த ஃப்ராடு விடாத நீ அதுக்குள்ள நான் சொல்லிட்டேன், நீ அதுக்குள்ள உளுந்தல்ல, அதை நான் சொல்லி கொடுக்கட்டேன் அந்த வயலுக்குள்ள.
ஆமா அப்ப உளுந்தேன். நீ எதுக்கு அந்த கால்தாட ஓடின உள்ள?
இப்போ நீ தானே உளுந்த, அப்ப எதுக்கு என்ன சொல்லி கொடுத்த?
நான் அப்படிதான் சொல்லி கொடுப்பேன்ல, ஏன் இஷ்டம்? நான் பார்த்துட்டு தானே இருந்தேன்.
வேற நான் சொல்லி கொடுக்கட்டேன் எல்லாத்தையும் நான் சப்பி போட்டு இவ தான் உளுந்தா அடும்பேன்,
நான் சொல்றேன் இவன் தான் இவன் தான் போய் சொல்றான் எல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பேன்.
இவ தான் உளுந்தா என் இஷ்டம் அடும்பேன்.
ஏன் இஷ்டம் அதுக்கு நான் சொல்லி கொடுப்பேன். ஏன் எல்லாரும் தானே சுசி அஜய்
அடிச்சு போடுவோம்ப.
பரி இவா பவி இவ்வளோதான் நாங்க சொல்லி தானே விட்டோம்.
பாத்தியா நீ பாத்தியா?
ஆமா.